சிவா திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த ஆன்மீக பக்த அன்பர்களே, இப்போ நாம் சொல்லக்கூடிய பதிவு மிக முக்கியமாக அன்பர்கள் அனைவரும் கேளுங்கள். நமது ஆலயத்துக்கு வருபவர்கள் பல பேர்களுக்கு பலவிதமான சந்தேகங்கள். என்ன சந்தேகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயதார்த்தம் எப்போ பண்ணுறது சுவாமி, திருமணங்கள் எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்றது பல பேருக்கு பல சந்தேகங்கள். சுவாமி, ஒரு சில பேர் திருமணங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவளுக்கும் இந்த பதிவு, மற்ற அனைவருக்கும் இந்த பதிவு என்னவென்றால், நிச்சயதார்த்தம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணை நிச்சயம் பண்ணுவது. அதாவது ஒரு பொண்ணை நம்ம வந்து நிச்சயதார்த்தம் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா அது எந்த காலங்களில் பண்ணுறது விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்தியா காலம்னு சொல்கிறா. சில பேர் அவளுடைய சௌரியத்துக்கு நாங்கள் சாமி இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து இந்த இடத்துலேருந்து வரணும், இந்த இடத்த முடிச்சுட்டு சீக்கிரம் நாங்கள் போகணும், அதனால் பகல்லையே இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்டையும் எத்தனையோ பேர் ஜாதகம் பார்க்குற வரவாலாம் நாள் குறிச்சிட்டுன்னு போகிறா. அப்போ அந்த நாள் குறிக்கிறப்ப பகல் நேரமாக பாருங்கோ, ஏன்னா நாங்கள் இத்தனை தூரத்துலேருந்து வரணும், வந்துட்டு திருப்பி நாங்கள் ஊருக்கு போகணும்னு சௌரியங்களை தான் நம்ம பார்க்குறோமே தவிர சாஸ்திரங்களை வந்து பல பேர் பார்க்குறது கிடையாது. இப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்தியா காலம்ன்ற என்ன சொல்லுவான்னா, சாட்சாத் மகாலட்சுமி வரக்கூடிய நேரம் சொல்லுவா இல்லையா? சாயரட்ச அம்பாள் வரா விளக்கேற்றுப்பா, சந்தியா காலத்தில் விளக்கேற்று அப்படின்பா. அதே போல் இந்த சந்தியா காலம் வந்து சூரியன் மறைந்து சந்திர பகவான் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சாட்சாத் அம்பாள் பரமேஸ்வரி லக்ஷ்மி சொரூபம். அம்பாளுடைய சொல்லப்போனால் அம்பாளுடைய சொரூபம் சந்திரன். அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சந்திர பகவான் மரகால கட்டங்களில் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நம்ம பண்ணக்கூடிய அந்த நிச்சயதார்த்தம் தான் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா சக்தி, ஒரு பெண்ணை வந்து நிச்சயம் நம்ம பண்ணுறோம்னா அந்த சக்தி, அந்த பெண் வந்து ஒரு அம்பாளுடைய ம அம்பாளுடைய சொரூபம், ஒரு சக்தி சொரூபம். அதனால் சாயங்காலம் நிச்சயதார்த்தம் பண்ணுறது ரொம்ப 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 விசேஷம். அதே போல் இன்னொரு சந்தேகமும், திருமணம் எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டு ஒரு சில பேர் சொல்கிறா. அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம்ன்றது பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலான்றது அது பிரம்ம ரிஷிகள் தவம் பண்ணக்கூடிய நேரம், நல்ல நேரங்கள் தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் சந்திரன் வந்து மறையக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில். சூரியன் வந்து உதயம் ஆகணும். சூரிய பகவான் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சாட்சாத் பரமேஸ்வர ஸ்வரூபம், நாராயண ஸ்வரூபம். அதாவது ஹரியும் சிவனும் ஒன்றுன்னு சொல்கிறா. அதே போல் ஆண் தெய்வமாகிய பார்வதி பரமேஸ்வரன், அதே மாதிரி நாராயணமூர்த்தி. இவா வந்து எப்படி இருக்கான்னா சூரிய சுரூபமாக இருக்கா. அப்போ சூரியன் உதயமாகி, ஏன்னா ஒரு திருமணம் பண்ணுறோம், அப்போ தான் புது வாழ்க்கை வந்து உதயமாகிறது. அதனால் இந்த சூரியன் உதயமான பிறகு நம்ம திருமணங்கள் பண்ணினால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அவளுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். அதனால் இந்த மத்தியானம் பண்ணுறவாளை வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறவாளை நான் வேண்டான்னு சொல்ல வரலை. ஏன்னா என்னடா சுவாமி மத்தியானம் பண்ணுறவன் நிச்சயதார்த்தம் பண்ணுற வேண்டான்னு சொல்கிறாள்னு சொல்வா. அந்த தடங்களை நான் சொல்லவில்லை. இந்த நேர காலங்களில் பண்ணினால் நமக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கும். ஆகையால் நீங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கையும் சொல்லுங்க. அதாவது ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணணும் அப்படின்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே பண்ணுங்க. ஒரு திருமணம் நம்ம செய்ய வேண்டும்னா சூரியன் உதயமான பிறகு பண்ணுங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை ஒரு நாலு நல்ல விஷயங்களை நமக்கு தெரிஞ்ச வாழ்க்கை சொல்கிறதுனால நமக்கும் நன்மை ஏற்படும், அவளுக்கும் நன்மை ஏற்படும். பல பேர்கள் இந்த நன்மையை தெரிந்து கொள்வார்கள். ஆகையால் இப்போ சொன்ன கூறியபடி நீங்கள்லாம் பரிபூர்ணமாக இதை செய்து சகல சௌபாக்கியங்களுடன் இருக்க எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனையும் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி மகா சுவர்ணாட்ச பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் நமச்சிவாய.